வணக்கம் நேயர்களே. 22ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, தடைகள் விலகுவதற்கான சூழல் உருவாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். பலவிதமான நன்மைகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். முயற்சிகள் வெற்றி தரும். புதிய நபர்களுடன் செயலாற்றும் போது நிதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மிதுனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகள் உருவாகலாம். உங்களுக்கு இருந்த தன்னம்பிக்கை குறைவடைவதை உணர்வீர்கள். எனவே மனசோர்வுக்கு இடம் கொடுக்காது இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். தடைகள் விலகும். கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். உங்களை சுற்றி இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்ப்புகள் கைகூடும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இந்நாள் அமையும். சிம்மராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. மனதில் இருந்த கவலைகள் மறையும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மேலும் நல்ல பலன்கள் உருவாகும். கன்னிராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து குதூகலத்துடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். தூரடத்து செய்தியால் நன்மை உண்டு. திடீர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாள். துளாராசி நேயர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். எதிர்பாராத உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். சமூக சேவைகள் ஈடுபடுவதற்கான சூழல் உருவாகும். மன நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, அதிக தன்னம்பிக்கை தேவை. திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிருங்கள். நிதானம் தேவை. புதிய திட்டங்கள் போடுவதை தவிர்த்து நிதானத்துடன் செயலாற்றுவீர்களானால் தடைகள் விலகும். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகள் வந்தடையும். மனதில் இருந்த கவலைகள் மறையும். புனித யாத்திரைகள் மேற்கொள்வதற்கான சூழலும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிலும் நிதானம் தேவை. மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தொடங்குவதற்கான சூழல் உண்டு. எனவே பிறரை நம்பாது சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி கிட்டும். கும்பராசி நேயர்களே, மகிழ்ச்சியான செய்திகள் கிட்டுவதற்கான சூழல் உருவாகும். குடும்பத்தில் இருந்த கருத்து முரண்பாடுகள் மறையும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருப்பதால் வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மீனராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தடைகள் விலகுவதற்கான சூழல் உருவாகும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அதிக முயற்சி தேவை.